Friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி குட்டீஸ்க்கு வந்து வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன். எந்த சாஸுமே சேர்க்க மாட்டேன், பெப்பர் பொடி மட்டும்தான் போடுவேன். கேரட் பீன்ஸ் மட்டும்தான் இருந்தது, அது மட்டும் தான் போட்டு செஞ்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியனு அந்த மாதிரி எதுவும் இல்லை, கொத்தமல்லி கூட இல்லை. இங்கே நல்ல மழை பெய்யுது. பசங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து போகணும். காலையிலேருந்தே மழை பெஞ்சிட்ருக்கு. குட்டீஸ்க்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒயிட் ரைஸு பாத்திரத்தில் தான் வடித்தேன். பச்சரிசி தான் வடித்தேன். பச்சரிசி வடித்து குட்டீஸ்க்கு கொஞ்சம் எடுத்து சாதம் வந்து அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுட்டு மீதி வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரசம் வச்சுருக்கேன். தக்காளி ரசம் தான். நல்ல பெரிய தக்காளியாக போட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் சைட் டிஷ் வந்து முருங்கைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். குட்டீஸ் வந்து சிப்ஸு கேட்டாங்க. சிப்ஸு வீட்டில் இல்லை, சரி காலைல வாங்கிட்டு வந்து சைட் டிஷ் வச்சு அனுப்பலான்னா இப்போ மழை பெய்யுது, அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த முருங்கைக்காய் பொரியலே கொஞ்சம் வச்சு தான் அனுப்பணும். என்ன செய்யுதுன்னு தெரில. அதுக்கப்புறம் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி போட்டேன். மாவு அரைக்கலை, சரி சாட்டர்டே சண்டேல அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி குருமா வச்சுருக்கேன். எம்டி சன்னா மாதிரி தான் வச்சேன். அதில் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி போட்டேன். இதுதான் இது சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் லஞ்சு. ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். காரக்குழம்பு வச்சா பசங்க சாப்பிட மாட்டாங்க. சரி, அதனால தான் அவங்களுக்கு ஃப்ரைட் ரைஸாகவும் நமக்கு வந்து ரசமும் முருங்கைக்காய் பொரியலும். எனக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஹஸ்பண்டுக்கு ஒரு கப்பில் வந்து ஃப்ரைட் ரைஸும் ஒரு கப்பில் வந்து ஒயிட் ரைஸும் வச்சு அனுப்பலான்னு இருக்கேன். இப்போ எல்லாருக்குமே வந்து லஞ்சு கட்டணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி தான் ஆகுது. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து லஞ்சு கட்டிட்டு அவங்க செவன் ஓ கிளாக் போயிடுவாங்க. அப்புறம் நான் ஒரு எயிட் ஓ கிளாக் மாதிரி போவேன். இதெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணல. உங்களுக்கு வந்து லஞ்ச் டவலு எடுத்து வந்து வச்சுருக்கேன், கவரில் வைக்கணும். இன்னும் யாருக்குமே தண்ணி வந்து ஃபில் பண்ணல, நான் தான் ஃபில் பண்ணணும். அப்புறம் கா இன்னும் இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணல, க்ளீன் பண்ணி பார்க்கலாம். கொத்தமல்லி இலை கூட இல்லை, அதனால் பாக்ஸ் கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எண்ணெய் இந்த வாளியில் தீந்துருச்சு, ஆனால் இதையும் வந்து தேய்ச்சி கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் பாத்திரம் வரும், அதையும் தேய்ச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ் வந்து கிளம்பிட்டாங்க. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே காலி. சப்பாத்தியும் குருமாவும் தான் இருக்குது. எங்களுக்குமே இன்றைக்கி லஞ்சு கட்டியாச்சு, கட்டி ஹாலுக்கு போயிடுச்சு. குட்டீஸும் போயிட்டாங்க. மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கிட்டே பஸ்ஸு நிற்கும். அதை விட்டுட்டா தான் அப்புறம் அடுத்த ஸ்டாப்பிங்கில் போய் ஏறணும். அப்படியே சுற்றிட்டு வந்து இருபது நிமிஷம் கழிச்சு தான் அடுத்த ஸ்டாப்பிங் வரும். நான் சொல்லிகிட்டே இந்த மழை பெய்யுது, அடுத்த ஸ்டாப்பிங்லாம் போக முடியாது டூ வீலரில், அதனால் சீக்கிரம் கிளம்பு கிளம்பு சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ கிளம்பி போயிட்டாங்க. இதான் இன்றைக்கி நம்மளோட வேலை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.